Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சினிமா திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் பிஸ்மி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் விஜய் கட்சி தொடங்கிட்டாரு. இந்த மக்களவை தேர்தலில் நிற்க மாட்டேன், அடுத்த சட்டமன்ற தேர்தலில் நிற்பேன்னு சொல்லியிருக்காரு. இந்த மக்களவை தேர்தலில் பாஜக அணியா இந்தியா கூட்டணியானா இது அது குறித்து எதுவுமே சொல்லலை. ஆனால் ஊடகங்களில் தொடர்ச்சியாக தனது கட்சியின் இருப்பை தெரிவிக்கணுங்கிறதுக்காண்டி செய்தி தொடர்பாளர்களை எல்லாம் நியமனம் செய்திருக்கிறாரு. இது எப்படி போகும்னு பார்க்குறீங்க? எப்படி அவர் அரசியல் எப்படி ரஜினி, கமல், சரத்குமார் இந்த ரேஞ்சுக்கு எதிர்பார்க்கலாமா, இல்லை அதை விட பயங்கரமாக வர வாய்ப்பு இருக்கா, இல்லை அதே ரேஞ்சுக்கு போயிடுவாரா, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் விஜயினுடைய அரசியல் கட்சி என்பது சிவாஜி கணேசன், பாக்யராஜ், டி ராஜேந்தர், சரத்குமார் வரிசையில் ஒரு கட்சியாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். விஜயுடைய நினைப்பு என்ன அப்படின்னா, இப்ப எம்ஜிஆர் மாதிரி தன்னையும் தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வைப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த அரசியல் கட்சியை வந்து தொடங்கியிருக்காரு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்த காலகட்டம் வேறு, இன்றைய காலகட்டம் வேறு. இப்ப விஜயுடைய படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா நள்ளிரவு ஒரு மணிக்கு தியேட்டர்ல போய் கால் கறக்க நிற்பான், அது வேற விஷயம். அதே நேரம் விஜய்க்கு ஓட்டு போட்டு இவர் நம்மை ஆளணும் அப்படின்னு நினைப்பாங்களா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ அந்த அடிப்படையில் என்னுடைய கருத்து, விஜயினுடைய அரசியல் ஆசையை, அரிப்பை அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர் தீர்த்துக்குவாரு. அந்த தேர்தலில் மக்கள் அவருக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வியை பரிசாக கொடுத்து மீண்டும் அவரை திரையுலகுக்கு அனுப்பி வச்சிருவாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
யாரோட ஓட்டை அவர் பிரிப்பார் அப்படிங்கிற மாதிரி, இது திராவிட கட்சிகள் ஓட்டையா, பிஜேபி வலதுசாரிகளுடைய ஓட்டையா, இல்லை நாம் தமிழர் போன்ற கமலஹாசன் கட்சி போன்ற இந்த திராவிடத்தை எதிர்க்கிறோம்னு சொல்கின்ற அவர்களின் வாக்குகளையா, யாருடைய வாக்குகளை அவர் பிரிப்பார்? புதுசாக ஒரு கட்சி உருவானா ஏற்கனவே இருக்கிற கட்சியிலேருந்து ஒரு ஓட்டு வரும்ல, அது யாருடைய கட்சி ஓட்டை அவர் பிரிப்பார்?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் இப்ப விஜய்க்கு விழுகிற ஓட்டு என்பது ஒரு கொள்கை சார்ந்த, ஒரு கருத்தியல் சார்ந்த ஓட்டா இருக்காது அப்படின்னு நான் ரொம்ப அழுத்தமா நம்புறேன். முக்கியமா விஜய்க்கு ஓட்டு போடுகிறவர்கள் அவருக்கு விசிலடிக்கிற அந்த விசிலடிச்சான் குஞ்சின்னு சொல்கிற அவருடைய ரசிகர்கள் விஜய்க்கு வாக்களிப்பாங்க. அது அல்லாம யார் வாக்களிப்பா அப்படின்னா இந்த டூ கே கிட்ஸ் என்கிற இந்த புதிய தலைமுறையை சேர்ந்த இளைஞர்கள். அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அரசியல் புரிதல், அரசியல் அந்த நம்முடைய வரலாறு இதெல்லாம் பெருசா தெரிந்திருக்கிறதற்கு வாய்ப்பு இல்லை. அதே நேரம் இந்த திமுக அதிமுக மீது அவங்களுக்கு வந்து ஒரு எரிச்சல் இருக்கும், அல்லது அதை பத்தி ஒரு பெரிய ஐடியாவெல்லாம் அவங்களுக்கு இருக்காது. அதனால இவ்வளவு நாள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த சீமான் பேசுற பேச்சில் ஈர்க்கப்பட்டு அடடா இவர் பிரமாதமா பேசுறாரு, இவருக்கு ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற நினப்புல வந்து சீமானுக்கு ஓட்டு போட்ட இளைஞர் கூட்டம் வந்து உண்மையிலே நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்டவர்கள் சரி இனிமே நம்ம விஜய்க்கு போடுவோமே அப்படின்னு போடுவாங்களே தவிர, ஒரு கொள்கை சார்ந்து திமுகவுக்கும் அதிமுகவும் வாக்களித்தவர்கள் நிச்சயமாக விஜய்க்கு வாக்களிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அதே நேரம் வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்தலிலும் ஆளுங்கட்சிக்கு அதிருப்தியாளர்களுடைய வாக்குகள் அப்படின்னு இருக்கும். அது இப்ப அதிமுக, அதான் நான் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் போது இப்ப திமுக மீதான அதிருப்தி வாக்குகள் வந்து இப்ப அதிமுகவுக்கு போக வேண்டியதை விஜய் வர்றதுனால இப்ப விஜய்க்கும் அது டிவைடாக வாய்ப்பு இருக்கே தவிர அவருக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கிற அளவுக்கு அவருக்கு வந்து வாக்கு கிடைக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சீமான் சொல்கிறாரு, திராவிடத்தை அழிக்க விஜய் வந்துட்டாரு, ஏன்னா இனிமேல் திராவிடங்கிற பேரே வைக்கல பார்த்தீங்களா, தமிழகம்னு வச்சிருக்காரு. ஸோ திராவிடத்தை திராவிடத்தின் வீழ்ச்சி விஜயினால் தோன்றிடுச்சுங்கிற மாதிரிலாம் சீமான் பேசியிருக்காரு.
அதான் சீமானுடைய சமீப கால பேச்சுக்கள்லாம் ரொம்ப அபத்தமா இருக்கு. அதில் ஒரு பேச்சா தான் நான் இதை பாக்குறேன். இப்ப உதாரணத்துக்கு சீமானுக்கு வந்து ஒரு கசப்பான வார்த்தை வந்து திராவிடம், ஓகே, அதை நம்ம எடுத்துக்கலாம். அதே நேரம் அவருக்கு தமிழ்நாடு என்கிற வார்த்தையில வந்து அவருக்கு உடன்பாடு உண்டு, விருப்பம் உண்டு. அப்ப விஜயினுடைய கட்சியிலேயே தமிழ்நாடுங்கிற பேர் இல்ல, தமிழகம்னு இருக்கு, வலதுசாரிகள் உச்சரிக்கிற தமிழகம்னு இருக்கு. அப்ப சீமான் எதை பற்றி விமர்சனம் பண்ணணும்னா, விஜயினுடைய கட்சியில் தமிழ்நாடுன்னு பேர் இல்லாம தமிழகம்னு இருக்கே அப்படிங்கிற அந்த பாயிண்ட எடுத்துதான் அவர் விமர்சனம் பண்ணணும். ஆனா அவர் என்னன்னா தனக்கு வசதியாக அதுல திராவிடம் இல்லை பாருங்க அப்படின்ட்டு அவரை வந்து ஏதோ ஒரு தமிழ் தேசியவாதி போன்ற சித்தரிப்பதற்கு அவரு முயற்சி பண்றாரு. அது மட்டும் இல்ல, கடந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா விஜயுடைய அரசியல் பத்தி பேசும்போது ரொம்ப கடுமையான வார்த்தையெல்லாம் பேசியிருக்காரு. அவங்கள அடிச்சு விரட்டுவேங்கிற மாதிரியான ஒரு வன்முறையான பேச்செல்லாம் கூட பேசியிருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னா விஜய்க்கு இளைஞர்கள் மத்தியில ஒரு செல்வாக்கு இருக்குன்னு தெரிஞ்சவன இப்ப அவர்களுடைய ஆதரவு நமக்கு வேணும், குறைந்தபட்சம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு. ஏன்னா விஜய் வந்து இருபத்தி ஆறுக்கு தான் வருவேன்னு சொல்லிட்டாரு. இருபத்தி நாலுல வந்து அவர் எந்த நிலைப்பாடும் எடுக்கல. அதே நேரம் விஜய் ரசிகர்கள்லாம் அன்னைக்கு வீட்டுல வந்து குப்புறப்படுத்து தூங்க போறதுல அவங்க நிச்சயமா வாக்களிக்க வருவாங்க. அப்ப யாரோ ஒருவருக்கு வாக்களிக்க வருகிற விஜய் ரசிகர்களை தன் பக்கம் திருப்புவதற்காக இன்னைக்கு பாத்தீங்கன்னா விஜயினுடைய அரசியலை ஆதரிப்பது போல் வந்து சீமான் பேசிக்கிட்டு இருக்காரு. பட் அது கூட ஒரு சரியான பார்வை இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சினி ஃபீல்டை விட்டே ஒதுங்க போகிறேங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லியிருக்காரு. நாற்பத்தொம்போது வயசு தான் ஆகுது அவருக்கு. மார்க்கெட்டில் நல்ல விலை போகிற இடத்தில் நல்ல சந்தை மதிப்புடன் விஜய் இருக்கிறாரு. இப்படி இருக்கிற நிலையில் இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கூட ஓட்டலாம். ஏன்னா ரஜினிகாந்த் எழுபத்தி நாலு வயசுல இன்னும் மார்க்கெட்டோடு இருக்கிறாரு. விஜய் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு, அதில் தொடர்ந்து நிற்பாரா? தொடர்ச்சியாக இனி நடிக்க மாட்டேங்கிறதுல உறுதியாக இருப்பாரா?
அதாவது அரசியலுக்கு வரணும் அப்படின்னா அறுபது வயசுக்கு மேல வரணும். ஒரு தள்ளாத வயதில் வந்து நிர்வாகத்தை கவனிக்கணும் என்பதை தாண்டி இளைஞர்கள் அரசியலுக்கு வர்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். அதே நேரம் விஜய் தன்னுடைய இருநூறு கோடி ரூபாய் வருமானத்தை ஒதுக்கி வச்சுட்டு அரசியலுக்கு வர்றாரு அப்படிங்கும்போது அதை ஒரு ஆரோக்கியமான விஷயமா நம்ம பார்க்க முடியாது. என்னன்னா, ஒரு மனிதன் ஒரு படத்துக்கு இருநூறு கோடி வாங்குகிறார், அவர் வருடத்துக்கு ரெண்டு படம் நடிக்கிறாரு. அப்ப வருட வருமானம் நானூறு கோடி. நானூறு கோடியை இழந்து விட்டு துறந்து விட்டு நான் மக்கள் பணியாற்ற வர்றேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னா அதை வந்து நம்ம அப்படியே எடுத்துக்க முடியாது. அதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நிச்சயமா அலசி ஆராய்ந்து பார்த்து தான் வந்து அவருக்கு ஆதரவா எதிர்ப்பா அப்படிங்கிற முடிவு பண்ணணும். இப்ப நம்ம வந்து இந்த இண்டஸ்ட்ரியிலே இருக்கிறதுனால நம்ம வச்சு சொல்லணும் அப்படின்னா, நிச்சயமாக விஜயினுடைய இந்த அரசியல் பிரவேசத்துக்கு பின்னால ஒரு பலமான காரணம் இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு ஐநூறு கோடியாவ ஜஸ்ட் லைக் தட்டுன்னு தூக்கி போட்டுக்கலாம் ஒருத்தவங்க மக்கள் பணியாற்றுறத வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அதுவும் விஜய் போன்ற நடிகர்கள் வர்றாங்க அப்படின்னா அதை வந்து நிச்சயமா என்னால் ஏற்க முடியாது. இன்னொன்னு, உங்களுக்கு ரத்தத்திலேயே வந்து இந்த மக்களுக்கு சேவை பண்ணணும், இந்த சமூகத்துக்கு உழைக்கணும் அப்படின்னு இருந்திருந்தால் நீங்கள் அரசியலுக்கு வராமையே உங்கள் கண்முன் நிகழ்ந்த அக்கிரமங்களை எல்லாம் நீங்க தட்டி கேட்டிருக்கணும். ஆனா கடந்த காலங்களில் விஜய் அப்படி எதுவுமே பண்ணல. கேட்டா ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு வந்தாரு, அனிதா வீட்டுக்கு போனாரு, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் பலியானாங்க வீட்டுக்கு போனாங்கன்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அதெல்லாம் என்னன்னா, இந்த மூன்று சம்பவங்களுமே இந்திய அளவில் பரபரப்பாக பேசப்பட்ட விஷயங்கள். அந்த இடத்துக்கு போனதன் மூலமாக தன்னுடைய இருப்பை வந்து அவர் காட்டிக்கிட்டார். தன்னுடைய பாப்புலாரிட்டிக்கு அந்த சம்பவங்களை அவர் பயன்படுத்திக்கிட்டார். ஏன்னா இப்ப விஜய்க்கு வந்து இயல்பாகவே இந்த மாதிரியான விஷயங்கள் மீது ஒரு ஆர்வம் இருக்கு, இந்த சமூகத்தின் மீது அக்கறை இருக்கு அப்படின்னா அதன் பிறகு நடந்த எத்தனையோ கொடுமைகள் குறித்தெல்லாம் அவர் வாய் திறந்திருக்கணும். இது வரைக்கும் துறக்கல. பெரிய உதாரணம் சமீபத்தில் நடந்த ராமர் கோயில் கும்பாபிஷேகம். அது ராமர் கோயில் கும்பாபிஷேகங்கிறது ஏதோ ஒரு இந்து மக்களுக்காக கட்டப்பட்ட ஒரு இடத்துல கட்டப்பட்ட கோயில், அதனுடைய கும்பாபிஷேகம். இது வெறுமனே ஆன்மீகம் சார்ந்தது அப்படின்லாம் முட்டாள்தனமா சொல்லிட முடியாது. அதுக்கு பின்னால ஒரு பெரிய அரசியல் இருக்கு. ஒரு மசூதி இடிக்கப்பட்டு அங்கு எழுப்பப்பட்ட கோயில் இது. அப்ப ஏன் விஜய் அதை பத்தி கருத்து சொல்லலன்னு நமக்கு தெரியல. அதெல்லாம அவர் சொல்றாரு, இங்க வந்து ஒரு பிளவுவாத அரசியலுக்கு எதிராக இந்த சாதி மதங்களை வைத்து இங்க வந்து அரசியல் பண்றாங்க அப்படின்லாம் அவருடைய அறிக்கையில சொல்றாரு. பாபர் மசூதி என்பது ஒரு பிளவுவாத அரசியல் தானே. நீங்க உங்களுடைய அரசியல் கட்சியை அறிவிச்ச பிறகுதான் நீங்க அரசியல் கருத்து சொல்லுவீங்களா? அதனால விஜயுடைய அரசியலை பாத்தீங்கன்னா நம்ம அப்படியெல்லாம் எடுத்துக்க முடியாதுங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம்.
அந்த மாதிரி விஷயங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இப்போ அவங்க செய்தி தொடர்பாளர்கள் என்ன சொல்கிறாங்க, விஜய் வந்து ஈழ பிரச்சனைக்காக குரல் கொடுத்தாரு ரெண்டாயிரத்தி ஒன்பதில், நீட் பிரச்சனைப்போ அனிதா வீட்டுக்கு போனார், அவர் இல்லவே இல்லைன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? சினிமாவில் இருந்தாலும் அதெல்லாம் தொடர்ச்சியாக பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ அந்த பேரிடர் வந்தப்போ தூத்துக்குடி போய் ஒரு உதவி செஞ்சதெல்லாம் பார்த்தீங்க. ஸோ விஜய் மக்கள் இயக்கம் மூலமாக அவர் செய்து கொண்டு தான் இருக்கிறாரு. இப்போ அவர் சொல்கிறாரே, நான் செய்திருக்கிற பணிக்கு இது மட்டும் போதாது, எனக்கு அரசியல் அதிகாரம் தேவைன்னு அறிக்கை விட்டுருக்காரு, அதுக்காக வராரு. நீங்கள் அவர் ஒன்றுமே செய்யலை ஒன்றுமே செய்யலைன்னு எப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறாங்க.
நான் என்ன கேட்கிறேன், மக்களுக்கு உதவி செய்வதற்கு எதற்கு அதர் அரசியல் அதிகாரம் ஏன் தேவைப்படுது? அதை முதல்ல சொல்லுங்க. உங்ககிட்ட பணம் இருக்கு, பணம் இல்லாத ஏழைகள் நிறைய பேர் இருக்காங்க. நீங்க அவர்களுக்கு உதவி பண்றதுக்கு நீங்க ஒரு முதலமைச்சரா இருக்கணும்னு எந்த அவசியமே இல்லையே. உங்கள் பணத்தை எளியவர்களுக்கு நீங்க கொடுக்க போறீங்க. இப்ப நீங்க தூத்துக்குடி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் உதவி பண்ணீங்க, அதுக்கு எதுக்கு அரசியல் அதிகாரம் எதற்கு தேவை? உங்களுக்கு வந்து அந்த முதலமைச்சர் நாற்காலியில உட்காரணுங்கிறது ஆசை. அதற்கு வந்து நீங்க இந்த மாதிரியான அரிதார வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, சாதி மதங்களை வச்சு இங்க அரசியல் பண்றாங்கலாம் பேசுறாரு. சாதி மதத்துக்கு எதிராக அரசியல் பண்ண போறதாலும் சொல்றாரு. சரி, ஓகே. நான் என்ன கேட்கிறேன், இந்த வேங்கை வயல்னு ஒரு சம்பவம் சமீபத்தில் நடந்தது இல்ல, அது எவ்வளவு பெரிய வன்முறை, எவ்வளவு பெரிய அக்கிரமம், அது குறித்து ஒரு வார்த்தை நீங்க வந்து கண்டனம் தெரிவிக்க வேணாம் சார். அந்த சம்பவம் குறித்து உங்களுடைய கவலையை கூட நீங்க தெரிவிக்கலையே, அப்புறம் எப்படி நீங்க இந்த நாட்டு மக்களுக்காக உழைப்பேன்னு சொல்றதை நம்ம எப்படி ஏற்க முடியும்? என்னன்னா நீங்க இங்க இப்ப அவர் சொல்றாரு ஈழத்தமிழர் பிரச்சனை, நாகப்பட்டினத்துல ஒரு மீட்டிங் போட்டு அங்க ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவா அவர் பேசினாரு. அதோட இல இலங்கை பிரச்சனை முடிஞ்சிருச்சா? அதுக்கப்புறம் இலங்கை பிரச்சனை தொடரலையா? இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்ப ராஜீவ் கொலை வழக்குல குற்றம் சாட்டப்பட்டு சிறையிலிருந்து இப்ப வெளியாகி மீண்டும் பாத்தீங்கன்னா திருச்சியில பாத்தீங்கன்னா அந்த முகாம்ல அடைக்கப்பட்டிருக்காங்க. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு சிறை தான். ஏன் அதை குறித்து நீங்க பேசலாமே? ஈழத்தமிழர்கள் மீது உங்களுக்கு அக்கறை இருந்தா இது குறித்தும் நீங்க பேசலாமே. என்னைக்கு பேசுறீங்க நீங்க? அதனால இது எல்லாமே மக்களை ஏமாற்றுவதற்காக அங்கொன்றும் இங்கொன்றுமாக அவர் செய்த செயல்களை எல்லாம் தொகுத்து வந்து இவரை ஒரு பெரிய மக்கள் சேவகரா காட்டுகிற ஒரு முயற்சி தான் அது. இன்னொன்னு நம்ம பார்த்திருக்கோம், தொலைக்காட்சி விவாதங்கள்ல எல்லாம் ஒவ்வொரு கட்சியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் வந்து அந்த கட்சியின் கொள்கைகளை பேசுகிறேங்கிற பெயர்ல பல தவறான தகவல்களை அள்ளி விடுவாங்க. ஏன்னா எதுவுமே மக்களுக்கு நினைவில் இருக்காது, நம்ம சொல்றதுதான் அப்படிங்கிற மாதிரி அள்ளி விடுவாங்க. சோ அந்த மாதிரியான ஒரு விஷயமா தான் இதை எடுத்துக்க முடியுமே தவிர இவர்கள் பேசுவதில் வந்து ஒரு பெரிய உண்மை இருப்பதா எனக்கு தோணலை.
Vijay வந்து வரும்போது எல்லாரும் புசியானது எல்லாத்தையும் பின்னாடி வச்சு ஒரு பாஜக ஆதரவு வலதுசாரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து என்ன சொல்கிறாரு, பெரியார் அம்பேத்கர் காமராஜரை முன்னிறுத்தி தானே விஜய் வர்றாரு, அவரையும் வலதுசாரின்னு தான் நீங்கள் சொல்லுவீங்களா? இப்போ யார் வந்தாலும் பாஜக பி டீம்னு சொல்கிறது தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பாணியாக மாறிட்டு வருது. ஆனால் அவர் அப்படி கிடையாது, அவர் சமூக நீதி, இடஒதுக்கீடு இப்படிலாம் தான் செயல்படுவாருங்கிற மாதிரி சொல்கிறாங்களே.
பெரியார் அம்பேத்கரை படிங்க அப்படின்னு சொன்னார். அது வந்து ஒரு ட்ரெண்ட். ஏன்னா தமிழக அரசியல் மட்டுமல்ல, இந்திய அரசியலில் நீங்கள் அம்பேத்கரை தவிர்த்து விட்டு அரசியல் பண்ண முடியாது. விஜய்க்கு அரசியலை சொல்லி கொடுத்த ராஜா குருக்கள் வந்து இந்த மாதிரி சில டிப்ஸ் கொடுத்திருப்பாங்க. இப்ப நார்மலா பாத்தீங்கன்னா ஒரு போட்டித் தேர்வுக்கு போறவங்க போது இப்ப சில நமக்கு வந்து சில குறுக்கு வழிகள்லாம் சொல்லி கொடுப்பாங்க. இந்த இதை இப்படி அட்டன் பண்ணுங்க, இந்த பதில இதுக்கு இப்படி ஆன்சர் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அரசியலுக்கு வர்றாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவருக்கு சில பேர் இருக்காங்க அட்வைசர்ஸ், அவர்கள் சொல்லி கொடுத்ததுதான் அது. நீங்க விஜயே கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு அம்பேத்கரை பத்தி ஒரு பத்து நிமிஷம் பேசுங்கன்னா நிச்சயமா அவரால் பேசுவதற்கான வாய்ப்பு குறைவு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படித்தான் அவர் சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் இவர் மேல ஏன் பிஜேபி பி டீம் அப்படின்னு ஒரு முத்திரை குத்தப்படுது அப்படின்னா அதுக்கு காரணம் இருக்கு. நான் ஏற்கனவே பல பேட்டிகள்ல சொன்னேன், ஒருவேளை இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்கு அரசியலுக்கு வந்தால் அப்படின்னா இவர் நிச்சயமா பாஜகவுடைய பி டீம் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ந்து பேசணும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து பாஜகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை சிதறடிப்பது, திமுகவுடைய வெற்றி வாய்ப்பை பாதிப்பது, அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பை அதிகரிப்பது, அதன் மூலமாக தேர்தலுக்கு பிறகு அதிமுகவின் ஆதரவை பாஜகவுக்கு கிடைக்க செய்வது, இப்படி வந்து ஒரு லாங் ப்ராசஸ்க்கு விஜயனுடைய கட்சி பயன்படும். அதனால இவர் பாஜகவுடைய பி டீம்ங்கிற ஒரு கருத்தை வந்து முன் வச்சோம். இப்ப விஜயனுடைய அறிக்கையின்படி அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு வரல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு தான் வரப்போறாரு. Okay fine. அதே நேரம் நம்ம கிட்ட இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் என்பது கடந்த காலங்களில் நடந்ததை போன்ற ஒரு சாதாரண தேர்தல் கிடையாது. இது இந்திய நாட்டினுடைய எதிர்காலத்தை, இந்தியாவின் தலையெழுத்தை தீர்மானிக்க போற தேர்தல் இது. உங்களுக்கு தெரியும், இந்த முறை பாஜக வந்தா இந்தியா இனி ஜனநாயக நாடு கிடையாது, இந்தியா இனி மத சார்பற்ற நாடு கிடையாது. அதாவது பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஜோசப் விஜய்க்கும் ஆபத்து. அப்படி ஒரு இக்கட்டான தேர்தல் இது. இந்த நேரத்துல நான் வந்து விளையாட்டுக்கு வரல, நான் ஓரமா கையை கட்டிக்கிட்டு நிப்பேன் அப்படிங்கிறதும் கூட ஒரு வகை பாஜகவுக்கு உதவுகிற ஒரு விஷயம் தானே. நான் என்ன கேட்கிறேன், கடந்த பத்து வருடங்களாக பாஜக பண்ண அக்கிரமங்களும் அட்டூழியங்களையும் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. மற்ற நடிகர்கள் அரசியலை கவனிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு அதுல ஆர்வம் இல்லை. ஆனா உங்களுக்கு அரசியலுக்கு வரணும்னு ஆசை இருக்கு, நீங்க நிச்சயமாக அரசியலை வந்து ஒரு கவனிக்கிற நபராகத்தான் இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது பாஜக இந்த நாட்டில் நிகழ்த்திய அக்கிரமங்களும் அராஜகங்களையும் வன்முறைகளும் உங்களுக்கு தெரியாதா? தெரியும்ல. அப்ப இந்த தேர்தலில் பாஜக வெற்றி அடையக்கூடாது, பாஜக வந்து ஒரு சீட்டு கூட வாங்கக்கூடாது அப்படிங்கிறது தானே உங்களுடைய தலையாய நோக்கமா இருந்திருக்கணும். அப்ப உங்களுடைய புகழையும் செல்வாக்கையும் இந்த தேர்தலில் நீங்க ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி பாஜகவை இந்த நாட்டிலிருந்தே அகற்றுவதற்கு நீங்க உதவி பண்ணிருக்கணுமா வேணாமா? அது பண்ணாம இல்ல இல்ல நான் வரல, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் வர்றேன். அப்ப என்னன்னா, இந்தியாவை யாரு வேணாலும் ஆண்டுட்டு போங்க, இந்த மக்களை எப்படி வேணாலும் சாவடிங்க, நாங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து தமிழ்நாடு முதலமைச்சரா ஜம்முன்னு உட்காந்துக்கிறேங்கிறது எப்பேற்பட்ட ஒரு சுயநலம்.
ஆமா, ரொம்ப நுட்பமான விஷயம்தான் நீங்கள் சொல்லியிருக்கிறது. ஏன்னா அதுக்கப்புறம் இந்தியா எப்படி இருக்கும்னே தெரியாது. அதுக்கப்புறம் வர தேர்தலில் நான் வந்து நின்று உங்களை காப்பாற்றுறேங்கிறாரு இவர். இப்போதைக்கு எப்படி வேணாலும் போட்டு நாடுங்கிறாரு. அதான் அதனுடைய கான்செப்டாக இருக்குது. இப்போ இந்த நிலையில் வந்து விஜயனுடைய தந்தை ஏற்கனவே அவர் பேரில் கட்சி ஆரம்பித்து அந்த நேரத்திலேயே உங்கள்கிட்ட பேட்டி எடுத்தேன். அவருடைய நோக்கம் என்ன, அவர் ஒரு கட்சி டெல்லியில் போய் ஆரம்பித்து விஜய் ரசிகர்களுக்கெல்லாம் சேர்த்து ஒரு மன்றம் ஆரம்பித்து விஜய்க்கு அது பிடிக்கலன்னாங்க. ஆனால் இப்போ அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்க நேரத்தில் அவங்க அப்பா பக்கத்தில் இல்லையே, அவங்க அப்பாவுடைய ஆசீர்வாதம் இருக்கான்னு தெரியலையே. ஏன்னா சமீபத்தில் அவரை கண்ணாமண்ணான்னு வேற திட்டியிருந்தார் விஜயை.
இது அவங்க அப்பா எப்படி பார்ப்பாருன்னு பார்க்குறீங்க எஸ்சிஎஸ்சி?
இல்ல ஆக்சுவலி பாத்தீங்கன்னா விஜய்க்கு வந்து அரசியல் ஆசையை ஏற்படுத்தி அவரை வந்து இந்த அளவுக்கு வளர்த்தெடுத்ததே எஸ்சிஎஸ்சி தான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்ப நம்ம எல்லாம் விஜய் ஆரம்ப காலத்துல இருந்தே பார்த்தேன் அப்படிங்கிற வகையில சொல்லணும்னா, விஜய் பாத்தீங்கன்னா ரொம்ப சங்கோஜி, ஒரு அதிர்ந்து கூட பேச மாட்டாரு. நம்ம வந்து நூறு வார்த்தை பேசுனா அவர் ஒரு வார்த்தை பேசுவாரு. அப்படி ஒரு கேரக்டர் தான் விஜய். அவருக்கு வந்து அரசியலை சொல்லி கொடுத்து, இப்ப நீ அரசியலுக்கு வரணும், நீ முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஆசையை ஏற்படுத்தியது எல்லாமே எஸ்சிஎஸ்சி தான். ஒரு கட்டத்துல ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு முரண்பாடு எங்க வருது அப்படின்னா, எஸ்சிஎஸ்சி வந்து கடந்த தேர்தலிலேயே விஜய் அரசியலுக்கு வரணும், தன் காலத்திலேயே தன் மகன் முதலமைச்சரா வரணும்னு அவர் ஆசைப்பட்டாரு. விஜயை பொறுத்த வரைக்கும் இது சரியான டைம் இல்ல, சரியான நேரத்துல வரலாம் அப்படின்ட்டு அதை தள்ளி வச்சாரு. அதுக்குள்ளதான் இவங்களுக்குள்ள ஒரு முரண்பாடு ஏற்பட்டு இவங்களுக்குள்ள வந்து உறவே இல்லாம போச்சு. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, எஸ்சிஎஸ்சி வந்து விஜயினுடைய தந்தை என்கிற அடிப்படையில் விஜய் பெயரை பயன்படுத்தி அதை வந்து ஒரு அரசியல் கட்சியா பதிவு பண்ற முயற்சியில இறங்கினாரு. அதற்கு வந்து விஜய் வந்து உடன்படாம ஒரு பக்கம் நீதிமன்றத்தில் தடை வாங்கினாரு, இன்னொரு பக்கம் அவரது அம்மா மூலமாக பேச்சுவார்த்தை நடத்தி அதையெல்லாம் வித்ட்ரா பண்ண வச்சாரு. இதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்கள். இப்போ எஸ்சிஎஸ்சியின் ஆசைப்படி இப்ப விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு. ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் எஸ்சிஎஸ்சி பொதுவெளியில் வந்து தன்னுடைய மகனின் அரசியல் வருகையை வந்து அவர் ஆதரிக்கவும் இல்லை, வாழ்த்தவும் இல்லை, பாராட்டவும் இல்லை. இன்னொரு பக்கம் விஜய் இப்ப அவர் அப்பா மீது அவர் வருத்தத்துல இருந்தார். அதுக்கப்புறம் அவருக்கு ஹார்ட் ஆபரேஷன் நடந்ததுக்கு அப்புறம் இவர் அப்பாவை போய் பார்த்தாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ராசி ஆயிட்டாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சி தொடங்கிய இந்த நிலையிலும் கூட தன் அப்பாவிடம் ஒரு குறைந்தபட்ச மரியாதையாக ஒரு ஆசீர்வாதம் வாங்க கூட அவர் அவங்க அப்பாவை மீட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. சோ இதை வச்சு எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, தன்னுடைய கட்சியில் தன்னுடைய அப்பாவின் தலையீடு இருக்கக்கூடாது அப்படின்னு விஜய் விரும்புகிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது வந்து ஒரு நியாயமான காரணமா கூட இருக்கலாம். என்னன்னா எஸ்சிஎஸ்சி வந்து போன தலைமுறைக்காரர், அவர் கொஞ்சம் எதையுமே கராராகவும் கண்டிப்பாகவும் பேசுகிற ஒரு நபர். சோ இப்போ இருக்கிற இளைஞர்கள் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி அட்வைஸையும் விரும்ப மாட்டாங்க, அந்த மாதிரி கண்டிப்பையும் விரும்ப மாட்டாங்க. சோ அவர் கட்சிக்குள்ள இருந்தாருன்னா நிச்சயமா நிர்வாகிகளுக்கு வந்து ஒரு தர்ம சங்கடம் ஏற்படும். அதுக்கப்புறம் தன்னையே தன்னுடைய அப்பா வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. சோ அதுக்கு இடம் கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுனால அவங்க அப்பாவை தள்ளி வச்சிட்டாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
அப்போ எஸ்சிஎஸ்சிக்கு இவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுல விருப்பம் இல்லை பெருசா.
இல்ல, விருப்பம் இருக்கும், அதுல மாற்றம் இல்லை. அதே நேரம் என்னன்னா, இப்ப தான் நினைத்த மாதிரி தன்னுடைய மகன் செய்யல, நம்ம சொன்னதை அவர் கேட்கல அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கு.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் யாரையெல்லாம் விஜய் பக்கத்துல இருக்கக்கூடாது, விஜயை வந்து நமக்கு நமக்கும் விஜய்க்கும் வந்து ஒரு பிளவை ஏற்படுத்துற நபர்கள் இவர் யாரையெல்லாம் நினைக்கிறார்களோ, உதாரணத்துக்கு இப்ப புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள் எல்லாம் அந்த கட்சியில வந்து ஒரு முதன்மையான ஒரு நிலை எடுக்கும் போது இவருக்கு வந்து அது கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அதாவது இவர் சொல்றத வந்து க பையன் கேட்க மாட்டாருங்கிற வருத்தம் இருக்கு அவருக்கு. நம்ம கைட்லைன்ஸ்ல இல்ல, நம்ம கட்டுப்பாட்டுல இருந்து போயிட்டாருங்கிறது தான் இப்ப அந்த ஒரு வருத்தம் இருக்கு அவருக்கு.
நிச்சயமா இருக்கு, அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? இல்ல, அதுதானே கடந்த ஐந்தாண்டு நிலவரமே அதுதானே. பையன் வந்து நம்ம பேச்ச கேட்கல, அவர் தன்னிச்சையா போறாரு அப்படிங்கிறது தான் அவருடைய வருத்தம். அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேரும் சமீபத்தில் ராசியானது போல ஒரு செய்தி வந்தாலும் அடுத்தடுத்து ரெண்டு பேருக்கு எந்த சந்திப்பும் நடக்கலை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. என்ன காரணம்னா, சமீபத்துல ஒரு விழாவுல பாத்தீங்கன்னா எஸ் ஏ சந்திரசேகர் விஜய் நடித்த லியோ படம் குறித்த ஒரு பகிரங்கமா தன்னுடைய எரிச்சலையும் விமர்சனத்தையும் அவர் சொன்னாரு.
லியோ
ஒருவேளை மகனோட அவர் ராசியாக இருந்திருந்தால் ஒரு பொது வெளியில வந்து தன் மகன் நடித்த படம் குறித்தே குறை சொல்லியிருக்க மாட்டாரு.
சொல்லிருக்கலாம்,
சோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்ப ரெண்டு பேருக்குமான பிளவு இருக்கு.
போன்ல திட்டிருக்கலாம், ஒரு போன். ஆமா, அது போன்ல பேசியிருக்கலாம்ல. ஏ என்னடா விஜய் எப்படா படம் எடுத்து வச்சிருக்கேன்னு போன்ல தனிப்பட்ட முறையில் திட்டிருக்கலாம், பொது வழியில கருத்து சொல்லாம போயிருக்கலாம். ஆனா அவர் பொது வழியில போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறார் அந்த படத்தை. கிறிஸ்துவ மதத்துல அந்த பழக்கமே இல்லைங்கிறாரு.
ஆமா, ஏற்கனவே லியோ படம் பிளாப்னு ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. எல்லாருமே அஜித் ரசிகர்களும் ரஜினி ரசிகர்களும் லியோ படத்தை வந்து சோசியல் மீடியாவுல வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
அப்ப இவரும் தன் பங்குக்கு அந்த படத்தை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுங்கிறது இப்ப ரெண்டு பேருக்குமான உறவு நிலை இன்னும் சீரடையலை அப்படின்னு தான் தோணுது எனக்கு.
ஆ இல்ல, அந்த படத்துலயும் இப்ப பாஜக பி டீமா சங்கியாங்கிற விமர்சனம் வருதுல்ல, அந்த படத்துல அவர் சொன்ன விஷயம் கரெக்டு. அவர் போன்ல என்ன சொல்றாருன்னா மேடையில, எப்பா அந்த மதத்துல அப்படி ஒரு நரபலி கொடுக்குற கல்ச்சரே கிடையாதுப்பா, ஒரு படம் எடுங்க, கொஞ்சமாவது லாஜிக்கா எடுங்க. நீங்க குறிப்பிடுகிற அந்த மதத்தில் இப்படி பெத்த பிள்ளைய நரபலி கொடுக்குற கலாச்சாரம்லாம் எந்த காலகட்டத்திலையும் அந்த மதத்திலையும் இல்லையே, நடைமுறையிலையும் இல்லையே, நான் சொல்றேன், இந்த சாப்பிட்டுட்டு இருக்கேன் பார்க்குறேன்னு சொல்லி ஃபோனை வச்சவரும் வரல. ஏற்கனவே இப்போ நான் சொன்ன மாதிரியே இன்னைக்கு அந்த படத்தை ஊரே கழுவி ஊத்துதுன்னு சொல்றாரு அவர். அப்போ அந்த கிறிஸ்தவ மதத்தை விமர்சனம் பண்ணதும் அவர் கொஞ்சம் வருத்தமாக இருந்திருக்கு. என்னடா அது ஒரு ஒரு இப்படி படம் எடுக்கிறாருங்கிற வருத்தம் கூட இருந்திருக்கலாம்ல.
இல்ல நிச்சயமா அதான் எஸ்ஏசி உடைய கோபம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நிலையிலிருந்து வந்ததா தான் நான் பாக்குறேன். ஒண்ணு என்னன்னா, இப்ப விஜயனா கஷ்டப்பட்டு வளர்த்து இவ்வளவு பெரிய இடத்துக்கு கொண்டு வந்த நீங்க அவரை வச்சு இப்படி ஒரு மொக்கப்படம் எடுத்து அவருக்கு கெட்ட பேரை ஏற்படுத்திட்டீங்களே அப்படிங்கிறது எஸ்ஏசி என்கிற தந்தையின் கோபம். அதுக்கப்புறம் ஒரு சீனியர் இயக்குனரை எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப நாங்கெல்லாம் படம் எடுக்கிற காலத்துல ஸ்கிரிப்ட் பண்றதுக்கு எவ்வளவு டெடிகேஷனா ஒர்க் பண்ணுவோம், நீங்க என்னன்னா ஜஸ்ட் லைக் தட்னு ஸ்கிரிப்ட் பண்றீங்களே அப்படிங்கிற ஒரு சீனியர் இயக்குனரா கோபம். இன்னொரு பக்கம் ஒரு கிறிஸ்தவராக எங்கள் மதத்தில் இல்லாத ஒரு நரபலிங்கிற விஷயத்தை நீ வந்து சினிமாவுல காட்டி எங்கள் மதத்தின் மீதே ஒரு வெறுப்பை கொண்டு வரீங்களேங்கிற ஒரு கிறிஸ்தவரா அவர் மீது வந்த கோபம் அப்படின்னு இந்த மூன்று நிலையிலிருந்து அவருடைய விமர்சனம் வந்ததா தான் நான் பாக்குறேன்.
அது மட்டும் இல்லாமல் அந்த பீஸ்ட் திரைப்படத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் மறந்து போன அந்த இஸ்லாமிய எதிர்ப்பு அரசியலை மீண்டும் கொண்டு வந்திருந்தாங்க பீஸ்ட் படத்தில். அது பழைய அர்ஜுன் விஜயகாந்த் கமலஹாசன் வரையும் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த பேட்டர்ன் போயிருச்சு. இந்த முஸ்லீம்களை தீவிரவாதியாக காமிக்கிற கல்ச்சர் ட்ரெண்டு மறந்து போனதுக்கப்புறம் திருப்பி விஜய் தன்னுடைய பீஸ்ட் படத்தில் ஒரு சராசரி முஸ்லீம் தோற்றத்தில் உள்ளவனை வில்லனாக காமிச்சு ஒரு பெரிய த்ரெட்டு இருக்குது, குண்டு வைக்கிறாங்கிற மாதிரி எடுத்திருந்தார். அப்போதே வச்சிருந்த எல்லாரும் விமர்சனம் பண்ணாங்க, ஏன் விஜய்க்கு வந்து ஒரு பொதுவான இமேஜ் இருக்கே, இவர் ஏன் இப்படி வலிந்து போய் இந்துத்துவா இதுக்குள்ளே மாட்டிக்கிறாருங்கிற மாதிரி விமர்சனம் வந்தது. ஆனால் விஜய்க்கு அது குறித்துலாம் எந்த கவலையும் இல்லை, அப்படிதானே?
நிச்சயமாக விஜய் வந்து அரசியலுக்கு வந்தாலும் அவருக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் இந்த நுண்ண அரசியல்லாம் தெரிவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா உதாரணத்துக்கு இப்ப விஜய் வந்து அரசியலுக்கு வர போறாரு. இன்றைய சூழ்நிலையில் இந்தியாவில் என்ன மாதிரியான சூழல் நிலவுது, அதுவும் பாஜக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இங்க என்ன மாதிரியான சூழல் இருக்குங்கிறதெல்லாம் தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்க இஸ்லாமிய எதிர்ப்பை உங்களுடைய படத்துல வைக்கிறீங்க அப்படின்னா இது யாருடைய குரல், இது யாருக்கான குரல் அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்குல்ல. அப்படி உண்மையிலேயே உங்களுக்கு அப்படி இல்லை என்றாலும் நீங்கள் இப்படி ஒரு படம் எடுக்கும் போது அது யாருடைய பிரச்சாரத்துக்கு வலு சேர்க்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதல் இல்லாம இது வந்து வெறும் படம் தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க வந்து அந்த மாதிரி ஒரு படத்தை எடுக்க முடியாது, எடுக்க கூடாது. உதாரணத்துக்கு இப்ப லியோ படத்தை எடுத்த லோகேஷ் கனகராஜுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெருசா வந்து எந்த கிறிஸ்தவ மதத்தின் மீது வந்து ஏதோ ஒரு கோபமோ வருத்தமோ விமர்சனமோ நிச்சயமா இருந்திருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அவர் வந்து இதை வெறும் சினிமாவாக நினைத்து ஒரு காட்சியை வைக்கிறாரு. ஆனா அந்த மதத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு அது எந்த மாதிரியான ஒரு கஷ்டத்தை, ஒரு எரிச்சலை ஏற்படுத்திருக்குங்கிறத புரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் இந்த விஷயமும் கூட. இந்த பீஸ்ட் படத்துல இஸ்லாமிய எதிர்ப்புன்னு உன்னை வைக்கும் போது இஸ்லாமியர்களுக்கு ஒரு பக்கம் வெறுப்பும் கடுப்பும் வர்றது இருந்தா, இன்னொரு பக்கம் அது பாஜகவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிளஸ்ஸா அமையும். இங்க பாருங்க, இந்த படத்திலேயே இப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்க பாருங்க அப்படின்ட்டு அவர்கள் அரசியல் மேடைகளில் சொல்லிக் கொண்டிருக்கிற கருத்துக்கு இதை வைத்து வலு சேர்ப்பார்கள். சோ இந்த புரிதல் எல்லாம் இல்லாமல் தான் இவங்க வந்து இவ்வளவு நாள் படம் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்ப அரசியலுக்கு வந்ததற்கு பிறகும் கூட விஜய் போன்றவர்களுக்கு ஒரு பெரிய தெளிவு ஏற்படலை. அதுதான் மிகப்பெரிய வருத்தம். சோ இந்த இப்படிப்பட்ட ஒரு அரைகுறை புரிதலோடு இவங்கெல்லாம் அரசியலுக்கு வந்து இந்த நாட்டை வந்து புரட்டி போட போறேன்னு சொல்றதுதான் எனக்கு புரியாத புதிரா இருக்கு.
விஜய் அரசியல் தொடர்பாக இந்த கேள்வியை கேட்காம யாரும் முடிச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். தமிழருவி மணியன் வருவாரா மாட்டாரா சார் விஜய் கட்சிக்கு?
தமிழருவி மணியன் வரலன்னா என்ன, தமிழ்நாட்டுல நிறைய தமிழருவி மணியன்கள்லாம் இருக்காங்க.
ஆ
அப்படிப்பட்டவர்கள் நிச்சயமாக விஜயை நோக்கி போவாங்க.
ஆ
சில பேருடைய பெயர்கள் எல்லாம் கூட காதில் விழுது, இவர்களெல்லாம் அவருக்கு ராஜகுருக்களாக இருக்காங்க அப்படின்ட்டு. அதை கேட்கும் போது நமக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இவர்கள் எல்லாம் போனாலே வந்து அந்த கம்பெனி வந்து பூட்டு போடப்படும். அப்படி ஒண்ணு நடந்தா அந்த நாட்டுக்கு நல்லது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
கண்டிப்பாக விஜய் அரசியல், விஜய் சினிமா இது குறித்து தொடர்ச்சியாக பேசி வருவோம் நீங்கள். விஜயினுடைய அறிமுக படத்திலிருந்து அவங்க அப்பாவிலிருந்து பல பலருடைய வளர்ச்சியை ரொம்ப கண்கூடாக பார்த்து எழுதிட்டு திறனாய்வு செய்து விவாதங்களை பேசி வரக்கூடியவர் நீங்கள். நீங்கள் முழுமையாக இந்த விஜயினுடைய அரசியல் தொடக்கத்தை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத குறித்து சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம். நீங்கள் பல முறை சினிமா நடிகர்கள் அவர்களுடைய அரசியல் பிரவேசம், அந்த மயக்கம் குறித்து ரசிகர்களை விமர்சிப்பது குறித்து தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்த கணவரையும் அதில் எந்த மாற்றமும் இல்லாமல் பேசியிருக்கீங்க. பார்ப்போம். இது போன்ற உரையாடல்கள் சமூகத்தில் கண்டிப்பாக ஒரு தாக்கத்தை, மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நம்ம நம்பலாம். உங்கள் நேரம் ஒதுக்கி விஜய் அரசியல் குறித்து உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.